தீபத்தூணில் தீபமேற்ற தடை போடுவதா? முருகனின் பவர் தெரியாமல் விளையாடிய மு.க. ஸ்டாலினுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் அருகே சென்றபோது நடந்த பயங்கர சம்பவம். ஸ்டாலினை காப்பாற்ற பழனி முருகனுக்கு முடிகாணிக்கை செலுத்தப் போகும் துர்கா ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடிப்பதாக சொல்லிக்கொண்டு குறிப்பாக இந்து கடவுள்களையும் இந்து மத வழிபாடுகளையும் இழிவுபடுத்துவார்கள். இதை மு.க. ஸ்டாலின் தொடர்ந்து செய்து வருகிறார். ஆனால் அவரது மனைவியான துர்கா ஸ்டாலினோ கோவில் கோவிலாக செல்கிறார். கணவர் செய்யும் பாவத்திற்காக பிராயச்சித்தமாக அவர் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று விரதமிருந்து சிறப்பு பூஜைகளில் பங்கேற்கிறார். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட மு.க. ஸ்டாலின் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கோவில் கோவிலாக சென்றார் துர்கா ஸ்டாலின். ஆனால் மு.க. ஸ்டாலினோ தான் முதலமைச்சரானதும் இந்த கடவுள்களை உதாசனப்படுத்த தொடங்கிவிட்டார். குறிப்பாக திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மலை உச்சியில் தீபமேற்ற உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்த போதும் இவரோ சிக்கந்தர் தர்கா அருகில் இருப்பதை காரணம் காட்டி மலை உச்சியில் தீபமேற்றக்கூடாது என்று தடை போட்டார். அந்த அளவுக்கு இந்துக்களுக்கும் இந்துக்களின் வழிபாட்டு முறைக்கும் மு.க. ஸ்டாலின் ஜென்ம எதிரியாக இருந்து வருகிறார். இதற்கு எதிராக ஒட்டுமொத்த முருக பக்தர்களும் எதிர்ப்பு தெரிவித்த போதும் அவர் விடுவதாக இல்லை. மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றம் மலை உச்சியில் தீபமேற்ற அனுமதி கொடுத்த நிலையில் தற்போது அதை எப்படியும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தீபத்தூணுக்கு எதிராக மேல்முறையீடு மனு தாக்கல் செய்ய போகிறார் மு.க. ஸ்டாலின். அந்த அளவுக்கு இந்துக்களுக்கு எதிராக அவர் அராஜகத்தின் உச்சத்துக்கே போய்க் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு மதுரை நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார் மு.க. ஸ்டாலின். அப்போது திருப்பரங்குன்றம் மலை அருகே அவரது கார் சென்று கொண்டிருந்த போது காரில் உள்ள டயர் வெடித்து சிதறியுள்ளது. இந்த விபத்தில் மு.க. ஸ்டாலின் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார். குறிப்பாக திருப்பரங்குன்றம் கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு நேர் எதிரில்தான் இந்த சம்பவமே நடைபெற்றுள்ளது. இதனால் திமுகவினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அதையடுத்து முருக பக்தர்களோ முருகனுக்கு பவர் அதிகம், அவரை தேவையில்லாமல் விமர்சனம் செய்தால் அவர்களுக்கு தனது சக்தியை காண்பிப்பதற்காக இதுபோன்ற திருவிளையாடல்களை அவர் ஆடுவார். அப்படி இல்லை என்றால் ஒரு முதலமைச்சரின் கார் ஒவ்வொரு நாளும் கண்காணிக்கப்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு எதிரே மு.க. ஸ்டாலின் கார் வந்து கொண்டிருந்த போதுதான் அந்த டயர் எதற்காக வெடிக்க வேண்டும்? நான் இந்த மலையில் பவருடன் இருக்கிறேன் என்பதை மு.க. ஸ்டாலினுக்கு வெளிப்படுத்தவே இதை முருகப்பெருமான் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அதனால் இனிமேலாவது தெய்வ காரியங்களில் மு.க. ஸ்டாலின் கவனமாக நடக்க வேண்டும். இந்த கடவுள்தானே என்ற இகழ்ச்சியாக அவர் நினைத்தால் அவர்கள் தங்களது பலத்தை காட்டிவிடுவார்கள் என்பதை மு.க. ஸ்டாலின் மறந்துவிட வேண்டாம் என்று முருக பக்தர்கள் கூறி வருகிறார்கள்.
இன்னொரு பக்கம் மு.க. ஸ்டாலின் பயணித்த கார் டயர் வெடித்து சிதறிய இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதிலிருந்து அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் கடுமையான அச்சத்தில் உள்ளாராம். காரணம், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மு.க. ஸ்டாலின் அரசியல் செய்ய தொடங்கியதிலிருந்தே முருகன் விவகாரத்தில் விளையாட வேண்டாம் என்று அவருக்கு தொடர்ந்து அறிவுறுத்தி வந்திருக்கிறார். ஆனால் ஆட்சி அதிகாரம் மு.க. ஸ்டாலின் கண்ணை மறைத்து விட்டதாம். அதன் காரணமாகவே தற்போது மு.க. ஸ்டாலின் அரசியல் ஆதாயத்திற்காக செய்து வரும் இதுபோன்ற தெய்வ குற்றங்களிலிருந்து அவரை காப்பாற்ற வேண்டும் என்று பழனி முருகன் கோவிலுக்கு முடிக்காணிக்கை செலுத்த முடிவெடுத்துள்ளாராம் துர்கா ஸ்டாலின். குறிப்பாக துர்கா ஸ்டாலினை பொறுத்தவரை தனது வீட்டிலேயே பூஜை அறை வைத்து தினமும் மனமுருகி கடவுளை வேண்டி வரக்கூடியவர். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக பல பிரசித்தி கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்த துர்கா ஸ்டாலின் தற்போது மீண்டும் அவர் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக கோவில் கோவிலாக செல்ல திட்டமிட்டு வருகிறார். இந்த நேரத்தில் இப்படி அவர் முருகன் கோவிலுக்கு எதிராக செயல்பட்டதால் அதற்கு பாவ மன்னிப்பு பெறவே முருகன் கோவிலுக்கு முடிக்காணிக்கை செலுத்த திட்டமிட்டுள்ளாராம் துர்கா ஸ்டாலின். அடுத்த செய்தி, amithsha 60 தொகுதி கேட்பதன் பின்னணி என்ன? பாஜகவில் வெளியான தகவல். சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் இணைந்து தேர்தல் சந்திக்கப் போகும் பாஜக தமிழ்நாட்டில் 60 தொகுதிகளில் போட்டியிட்டு 45 தொகுதிகளாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று amithsha திட்டமிடுவதாக பாஜகவில் கூறுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், தமிழக சட்டசபைக்குள் பாஜக முக்கியத்துவம் பெற வேண்டும். அப்போதுதான் மக்களுக்காக குரல் கொடுக்க முடியும், மக்கள் பிரச்சனைகளை பேச முடியும். அதன் காரணமாகவே சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளாக பட்டியல் போட்டுள்ளாராம் amithsha. குறிப்பாக கோவில் நகரங்களாக பாஜக வேட்பாளர்களை களமிறக்கும் amithsha அந்த வேட்பாளர்களில் அதிகமாக மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாராம். அந்த அடிப்படையில் அண்ணாமலை போன்று அதிரடி காட்டக்கூடியவர்களுக்கு அவர் இந்த முறை முன்னுரிமை கொடுக்கிறாராம். இவர்களை எல்லாம் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்து சட்டசபைக்குள் அனுப்ப வேண்டும். அப்படி சட்டசபைக்குள் அதிகமான பாஜக எம்எல்ஏக்கள் போய்விட்டால் 2031 தேர்தலில் தமிழக அரசியலில் பாஜக முக்கியத்துவம் பெற்றுவிடும். குறிப்பாக திமுக அதிமுக கட்சிகளை போன்று ஒரு பலம் பொருந்திய கட்சியாக தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைந்துவிடும் என்பதுதான் amithshaவின் அரசியல் கணக்காக உள்ளதாம். அதனால் அதை கருத்தில் கொண்டுதான் இந்த முறை அவர் தேர்தலில் வியூகம் வகுத்துள்ளாராம். அதிலும் பாஜக அதிமுக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றிதான் தமிழ்நாட்டில் பாஜகவை வேகமாக வளர்க்கும் என்று கருதுவதால் அரசியல் ரீதியாக தங்களை விமர்சிக்கும் கட்சியாக இருந்தாலும் கூட தேர்தல் கூட்டணி என்கிற வகையில் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வந்து வெற்றி பெற வேண்டும். இன்றைய அரசியலில் வெற்றி மட்டுமே நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி இடத்திலும் கூறியுள்ளாராம். அந்த அடிப்படையில் தான் தற்போது TTV தினகரனை கூட்டணிக்குள் கொண்டு வருகிறாராம் amithsha.
அடுத்த செய்தி. தந்தைக்கே வேட்டு வைத்து விட்டார் அன்புமணி, புலம்பித் தள்ளும் டாக்டர் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நானே, எனக்கே மாம்பழம் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது என்று அன்புமணி அறிவித்த பிறகு டாக்டர் ராமதாஸின் கதையை முடிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், பாமகவின் பொதுக்குழு உறுப்பினர்கள் பெரும்பாலும் அன்புமணியிடம்தான் இருக்கிறார்கள் என்றாலும் இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார் டாக்டர் ராமதாஸ். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணி டீல் போட்டார் அன்புமணி. இதையடுத்து டாக்டர் ராமதாஸ் தனது அதிர்ச்சியை வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், என்னிடமிருந்து கட்சியை சதித்திட்டம் போட்டு அன்புமணி பறித்து விட்டார். செய்த சத்தியத்தை மீறி அன்புமணியை மத்திய அமைச்சர் ஆக்கினேன். ஆனால் எனக்கு அவர் இப்படி ஒரு வேட்டு வைப்பார் என்று நினைத்தே பார்த்ததில்லை. தந்தைக்கு துரோகம் செய்த அவருக்கு மக்கள் ஒருபோதும் ஓட்டு போட மாட்டார்கள். என்னை சந்திப்பவர்கள், உங்கள் மகன் இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கிறாரே, தந்தை உயிரோடு இருக்கும் வரை அவருக்கு தானே தலைவர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் சொல்கிறார்கள். அது மட்டுமின்றி அன்புமணி ஆடும் நாடகத்தை பார்த்து, ஏன் இந்த பிள்ளை வயதான தந்தைக்கு எதிராக இப்படி செயல்படுகிறார், இவரை இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார், அமைச்சராக்கினார், ராஜ்யசபா எம்பி ஆக்கினார், கட்சியின் தலைவராக்கினார், அப்படிப்பட்ட தந்தைக்காக விட்டுக் கொடுத்தால் என்ன என்றும் கூறுகிறார்கள் என்று சொல்லி புலம்பி தள்ளும் டாக்டர் ராமதாஸ், பாமக சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறது. அதனால் ஒரு பாமக சார்பில் கூட்டணி பேசுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இது நீதிமன்ற அவமதிப்பாகும். நான் இருக்கும் கூட்டணிக்குத்தான் வன்னியர்கள் ஓட்டு போடுவார்கள். அதனால் என்னிடமிருந்து கட்சியை பறித்தாலும் வன்னியர் மக்களை பறிக்க முடியாது. இன்னும் 2 நாளில் நான் எந்த கட்சியுடன் கூட்டணி என்பதை அறிவிப்பேன் என்று கூறியுள்ளார் டாக்டர் ராமதாஸ்.